ம் ம்
சொல்லவா? அப்புறம் லைட்டு பின்னாடியே வரவே இல்லையா?
ம்
எடுக்குது எடுக்குது, பேசு.
ஆ பேசு.
பருப்பு இந்த இருவாரு குண்டம்மா குண்டப்பா இருந்தாங்களா?
குண்டம்மா ஆடாம பேசு.
இங்கே பார்த்து சொல்லு.
ஆ
குண்டம்மா குண்டப்பா இருந்தாங்களா? அங்க அம்மா வீட்டுல போய் இந்த பன்னியாரம் வாங்கிட்டு வந்தாங்களா?
அங்கே செல்ல பார்த்து பேசு.
பன்னியாரத்தோட மாவு வாங்கிட்டு வந்தாங்களா? அப்புறம் வேற பேருக்கு வந்தாங்களா? வேற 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 புளி சத்தம் கேட்டுதான் ஓடி போனோன்னா அந்த புளி ஏற்றி விட்டுட்டா. அப்புறம் போய் இந்த பனியார் வைன்னு சொல்லுத்தா. பனியார போயிருத்த தேடி வைக்கிறோன்னு சொல்லுத்தா.
ம்
அப்புறம் போய் வீட்டுல போய் பனியார் வைக்காம திண்டு கொடுத்தான். குண்டா அம்மா சொன்னாங்களா, அந்த அந்த பனியாரம் அப்படி சொன்னாங்களா, அந்த வேணும் திண்டு பொருள்னு சொல்லுத்தா. அப்படியே போய் மேலே மாடியில் போய் விழுந்துக்கிட்டோம். நைட்டு வந்துட்டா.
ஆ
அந்த புளி கேட்க அந்த வல்லது எண்ணெய் பாம்பு கிடந்த கிடங்குள்ள. அப்புறம் அந்த தடிக்கு விழுந்துட்டோம் உள்ளுக்கு எண்ணெய். அப்புறம் பார்த்தாங்கள குண்டம்மாவும் வந்து ரெண்டு பேருமே வலிக்கு விழுந்துட்டாங்களோ.
ஆ
அப்புறம் போய் அளவரே கதை
ஆ இன்னொரு கதை.
உன்னன் கதை. அளவான கோழி பண்ணையில ஒருத்தர் கிணறு இருந்தா, அப்புறம் ஒருத்தர் வந்திருந்தால வேற வெட்டிட்டு அங்கேயே.
ஆ ஆ ஆ
அப்புறம் அங்கேயே சாப்பிட்டு இருந்தார் அந்த பேய் வீட்டுக்குள்ள.
ஆ
அப்புறம் அந்த பேய் வந்து கொண்டு கொடுத்து அப்புறம் ஊர் ஃபுல்லாக அப்படி கொண்டு கொடுத்தாங்கன்னா வரக்கூடாதுன்னு சொன்னாங்களா. எல்லா பேரும் கேட்க மாட்டேன் போயிட்டாங்களா ஊருக்கு. அப்புறம் பேய் வந்து கொண்டு தலை வரைக்கும்
ம்
ஒரு பாட்டு படி.
ஒரு பாட்டு படி நீ.
போட்டா.
பாட்டியம்மா கடையிலே பருப்பு வடை சுடையிலே.
பாட்டியம்மா கடையில் பருப்போடை சூடையில கா வந்தரி இடையில நன்றி என்ன சொன்னாரா கவி தண்டை இடையிலே அவரை
ஆடாம படி. ம் இன்னொரு பாட்டு.
குரங்கு மாமா குரங்கு மாமா குரங்கு மாமா குரங்கு மாமா குரங்கு மாமா கருப்பு சட்டை ஊடுந்தானே.
குரங்கு மாமா. ம்
அலறே.
பட்டாம்பூச்சி பாட்டு பாடு.
பட்டாம்பூச்சி.
அந்த எனக்கு தொல்லை தெரியும்.
சும்மா பாடு.
அப்புறம் இன்னொரு பாட்டு என்ன பாட்டாவோட சொன்ன?
என்ன வாட்ட?